மக்களே, welcome to Bannari Amman கோவில். அம்மாவுக்கு மொட்டை அடிக்க வந்திருக்கிறோம் பண்ணாரிக்கு.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வரணும் சாமி கோவிந்தா.
மக்களே, ஃபைனலாக கோயில் பூசாரிட்டே கேட்டாச்சு. மக்களே, கூட்டம் பாருங்க.
என்னமோ பண்ணு போ.
ம் மக்களே, ஃபைனலாக எல்லோரும் கப்பைஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. கப்பைஸ் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. கோயம்புத்தூர் போ நோக்கி பயணம் தொடர்கிறது. அவ்வளோதான். வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். அது எதுக்கு போகிறோன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் பஸ் ஏறதுக்கு முன்னாடி டீ குடிக்க வந்தோம். பாருங்கள், நான் டீ குடிக்கிறேன், எங்கள் பாப்பா பாதாம் பால் குடிக்கிறா. அப்படி பாருங்கள், தாட்டா காட்டுற அப்படி நீங்களும் தாட்டா காட்டுங்க. ஓகே பாருங்கள், பக்கத்தால் எங்கள் ஒய்ஃபும் பாதாம் பால் குடிக்கிற அப்படி. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் எங்கள் அக்காவோட பொண்ணு. எங்கள் அக்காவோட பொண்ணு தான் அவங்க. பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி நாங்கள் மொட்டை அடிக்க போகிறோம். ஆமாம் மக்களே, மொட்டை அடிக்கணும், பண்ணாரிக்கு மொட்டை அடிக்கணும்னு வேண்டியிருந்தாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். பாருங்கள், வெள்ளை சட்டை போட்டு நிற்கிறார் அவங்க அப்பா. பாருங்கள், இவங்க தான் எங்கள் அக்கா பொண்ணு. இப்போ எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் ஒய்ஃபு, எங்கள் அப்புறம் நான், அப்புறம் எங்கள் குழந்தைங்க எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் தான் போகிறோம். பாருங்கள், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஏன்னா பஸ்ஸில் உங்களுக்கு பாட்டு போட்டிருந்தாங்க, அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. ஓகே மக்களே, பாருங்கள், பஸ்ஸில் ஏறி உட்காந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை மக்களே. அதனால் ஃப்ரீயாக இருந்துச்சு, ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக போனோம். பாருங்கள், கை காட்டுறாங்க, நம்ம ஒய்ஃபு தான் அதை கை காட்டுறது. அவங்க முன்னாடி உட்காந்துட்ருக்காங்க. பாருங்கள், இவங்க அம்மா, அப்புறம் எங்கள் பையன் உட்காண்ட்ருக்குறான். நான் வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு பின்னாடி சீட்டில் நானும் எங்கள் அப்பாவும் உட்காண்ட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் தனித்தனியாக உட்காண்ட்ருக்காங்கன்னு நினைப்பீங்க மக்களே. ஆமாம் மக்களே, எல்லோரும் ஜன்னல் ஓரமாக உட்காரதுக்காக தனித்தனியாக உட்காண்ட்ருக்கோம். ஏன்னா பெரிய ஜன்னலாக இருக்கிறனால காற்று நல்லா அடிக்கும். அதனால தான் நாங்கள் ஜன்னல் ஓரமாக உட்காண்ட்ருக்குறோம். ஏன்னா வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் மக்களே. அங்கே பாருங்கள், கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கூட கை காட்டி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதனால தான் நாங்கள் முடிஞ்சளவு ஜன்னல் ஓரமாக வந்து உட்காந்துட்டோம் எல்லாருமே. அதனால் ஃப்ரீயாக இருந்துச்சு, சீட்டு ஃப்ரீயாக இருந்தனால ஜாலியாக உட்காந்துட்டு வந்தோம். ஆனால் மக்களே, தண்ணி தாகம் தான் சரியான தண்ணி தாகம் மக்களே. சரியான வெயில் வேறு பாருங்கள். எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காண்ட்ருக்கா அப்படி. அதனால் ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலான்ட்டு ஜாலியாக கிளம்பிட்ட மக்களே. என் பையன் பாருங்கள் விளையாண்டுட்டு வந்துட்டு இருந்தான். ஆனால் திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா வாமிட் வந்துருச்சு அவனுக்கு. ஏன்னா அவன் வெறும் வயிற்றுல இருக்கிறனால காலையிலேயே கொஞ்சம் பாதாம் பால் குடித்தனால அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. ஏன்னா அவனுக்கு அந்த மாதிரி வெறும் வயிற்றுல கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடித்தா அவனுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், வாமிட் வந்துடும். அதனால் பஸ்லேயே வாமிட் எடுத்தான். ஏதோ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல. சத்தியமங்கலம் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையே இல்லாமல் நல்லபடியாக அப்படியே வந்தான். முடிஞ்சளவு உடம்பு கொஞ்சம் நல்லாயிருச்சு. ஓகே மக்களே, பாருங்கள் அப்படியே போயிட்டுருக்குறோம். இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரசோன் மால், நம்ம கோயம்புத்தூர் கணபதியில் இருக்கிற கணபதி தாண்டி வந்தீங்கன்னா அத்திப்பாளைய பிரிவு. அத்திப்பாளைய பிரிவுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கார்னர் திரும்புகிற இடத்துல உங்களுக்கு புரசோன் மால்னு ஒரு சினிமா தேட்டர் இருக்கும். அந்த தேட்டருக்கிட்ட தான் வந்திருக்கிறோம் பாருங்கள். அது அப்புறம் நம்ம சரவணம்பட்டி தாண்டி பார்த்தீங்கன்னா கரட்டுமேடு, கரட்டுமேடு வந்தாச்சு. கரட்டுமேடு முருகன் கோவில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புனது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளம்புனோம். எப்போன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ தான் நாங்கள் கிளம்புனோம். அன்றைக்கி தான் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா குடமுழக்கு அப்படின்னா கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதனால தான் மக்களே கூட்டமாக இருக்குது பாருங்கள். கலெக்டர்லாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அமைச்சர்லாம் வரேன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஐஸ் வண்டி, அப்புறம் ராட்டினம், அப்புறம் தீயணைப்பு வண்டியெலாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரோடெல்லாம் ஒரே கூட்டமாக தான் இருந்தது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டிருந்தாங்க. செமையாக இருந்தது மக்களே. நாங்கள் இங்கே பண்ணாரி போகிறனால இங்கே போக முடியல. இது வந்து பக்கமாக தான் இருக்கும் கோயில். அதனால் நாங்கள் போக முடியல மக்களே. ஓகே பாருங்கள், போயிட்டுருக்குறோம் அப்படியே. சரி மக்களே, வாங்க அப்படியே நம்மளும் போகலாம்.
சாரி நீங்களும் வாங்க போகலாம். ஓகே பாருங்கள் மக்களே, ஜாலியாக இருந்தது. போகும்போது ஜாலியாக இருந்தது. ஆனால் வரும்போது தான் மக்களே சரியான பஸ்ஸில் கூட்டம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சீட்டு கிடச்சிருச்சு. வரும்போதுமே ஜாலியாக உட்காந்துட்டு தான் வந்தோம். ஆனால் போகும்போது ஸ்பீடு கொஞ்சம் கம்மி தான் மக்களே வண்டி. ஆனால் வரும்போது ப்ரைவேட் பஸ்ஸில் தான் வந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா மக்களே, நம்மளுக்கு நம்மளுக்கு சத்தியமங்கலத்துலேருந்து நம்ம கணபதிக்கு ஸ்பீடாக கொண்டு வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஆமாம் மக்களே, நம்ம ப சத்தியமங்கலத்துலேருந்து தான் வந்து கணபதிக்கு பஸ் வந்து ஏறி வந்தோம். ஏன்னா நம்மளுக்கு துருவா பஸ்ஸு இருக்குது, ஆனால் எங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கல. லேட்டாக கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால லேட்டாகுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முடிஞ்ச அளவு சத்தி வந்து இறங்கி அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் கோயம்புத்தூர் பஸ் பிடிச்சி நாங்கள் கணபதி வந்து இறங்கிட்டோம். ஓகே மக்களே, நீங்களும் வந்தீங்கன்னா முடிஞ்சால் துருவா பஸ்ஸு போ இருக்குது வாங்க. அப்படி இல்லைன்னா சத்தி வந்து இறங்கி அங்கேருந்து பஸ்ஸு நிறையா பஸ் இருக்குது உங்களுக்கு, அங்கேருந்து கொஞ்சம் போய்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சத்தியமங்கலம் வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, சத்தியமங்கலம் வந்து இறங்கியாச்சு. மக்களே பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சு, சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டு. எல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு இப்போ நம்ம அடுத்த பஸ்ஸு பண்ணாரிக்கு ஏறியாச்சு. ஏறி நம்ம பஸ்ஸு நம்ம பார்த்திங்கன்னா பண்ணாரி வந்து இறங்கியாச்சு. ஓகே மக்களே வாங்க. மக்களே, welcome to Bannari Amman கோவில். ஹாய் பாப்பா, அம்மாவுக்கு மொட்டை அடிக்க வந்திருக்கிறோம் பண்ணாரிக்கு. பாருங்க.
எத்தனை கடை பாருங்கள் மக்களே. பொம்மைக்குன்னு நிறையா கடை இருக்குது பாருங்கள், எத்தனை கடை இருக்குது. இப்போ மொட்டை அடிக்க போயிட்டுருக்குறோம். மொட்டை அடிக்கிற இடத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரிக்கு மொட்டை அடிக்கிற போகிற இடம் பாருங்கள். புதுசாக பில்டிங்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க. பில்டிங்னா செட்டு போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே இறக்கத்தில் தான் போகணும். எங்கள் அம்மாவுக்கு தான் இன்றைக்கி மொட்டை அடிக்கிறோம். வேண்டி இருந்தோம், அவங்க வேண்டி இருந்தாங்க, அதுக்கு தான் இன்றைக்கி மொட்டை அடிக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், சரியான வெயில். பாருங்கள், பங்குனி வெயில் பல்ல காட்டிகிட்டே இருக்குது.
பங்குனி இன்னும் ஆரம்பிக்கல.
சரியான இதுக்கு பாருங்க, இப்போ வேலை ஆகிட்டு இருக்குது பாருங்க. செட்டு போட்டிருக்கிறாங்க, எல்லாம் போயிட்டுருக்குறோம். வாங்க மொட்டை அடிக்கும் போது காட்டுறேன். பாருங்கள் மக்களே, எல்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு நின்றுட்டுருக்குறாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு நின்றுருக்காங்க பாருங்கள். இதான் மொட்டை அடிக்கிற இடம். பக்கத்தாலேயே பாருங்க பொங்கல்லாம் வச்சிட்ருக்குறாங்க.
அடிக்க கூடாதாமா
பொங்கல் வச்சு மொட்டை அடிப்பாங்க பாருங்கள்.
அடிக்க கூடாதாடா?
பார்த்தீங்களா? ஓகே மக்களே, தப்பாக நினைக்காதீங்க, மொட்டை அடிக்கலை. ஏன்னா மொட்டை அடிக்கக்கூடாது. எங்கள் அப்பாவோட அண்ணா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, அதனால் மொட்டை அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் பாருங்கள்,
அவர் எங்க போயிட்டு இருக்கிறாரு மாமா பாத்துட்டு.
எல்லாம் நின்றுட்டுருக்குறோம்.
தண்ணி எல்லாம் அவருக்கு கூப்பிடுறா தாத்தா.
கடைசியாக யோசனை பண்ணிவிட்டு மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு யாரும் மொட்டை அடிக்கலை. பார்த்தீங்கன்னா அப்புறம் மொட்டை அடிக்காமல் வந்துட்டோம். எங்கள் அம்மாவுக்கு மொட்டை அடிக்காமல் கிளம்பிட்டோம். எங்கள் அப்பாவோட அண்ணன் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதனால் ஒரு வருஷம் முடியாமல் மொட்டை அடிக்கக்கூடாதுன்னாங்க.
பேக் கேமரா வைங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கலை மக்களே, கிளம்பிட்டோம் மொட்டை அடிக்காமல். மொட்டை அடிக்கலாமா வேண்டாமான்னு கேட்க போயிருக்காங்க, கேட்டுட்டு வரட்டும். பாருங்கள் மக்களே, இங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குது இந்த கோயிலில், மொட்டை அடிக்கிற இடத்துல.
என்னது இது?
இங்கே பாருங்கள், எத்தா பெரிய கிணறுன்னு தெரியுதா?
கிணறு. எவ்வளோ பெரிய கிணறு. ஏய் மீன் பாரு எவ்வளோ அழகா இருக்கு, மேலேயே இருக்கு. வாங்க அதை கேட்டுட்டு வந்துருவோம்.
ஏதோ மீன் தெரியுதுன்னாங்க, தெரியுதான்னு பாருங்கள். தண்ணி தெரியுதா? காட்டுற பாருங்க, எத்தனை பெரிய கிணறுன்னு பார்த்தீங்களா? இது வந்து மொட்டை அடிக்கிற இடத்துல இங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கிட்ட தான் இந்த கிணறு இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். சாமி பேர் அருள்மிகு சரகு மாரியம்மன், சரகு மாரியம்மன் கோவில். இந்த கோயிலுக்கு வாங்க. மொட்டை அடிக்கிற இடத்துக்கிட்டே இருக்குது. வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. துண்ணூறு வாருங்க. நீங்களும் கும்பிட்டுக்குங்க மக்களே.
சொன்னாங்காட்டி
மக்களே ஃபைனலாக கோயில் பூசாரிட்டே கேட்டாச்சு, மொட்டை அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி, சாமி கும்பிட்டு கிளம்பலாம். இங்கே பாருங்க, எல்லாம் உட்காண்ட்ருக்குறோம். சரியான வெயில். ஓகே பாப்பா, ஓகே சாமி கும்பிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். மொட்டை அடிக்கக்கூடாது. கிளம்பலாமா?
வாங்க போயிட்டுன்னா சாமி.
வாங்க கிளம்பலாம். பாய் மக்களே. பார்த்தீங்கன்னா நான் பாய் மக்களேன்னு சொல்லியிருப்பேன். ஆமாம் மக்களே, இது வந்து லென்த்து வீடியோவாக போகிறதுனால உங்களுக்கு பார்ட் டூ பார்ட் த்ரீ வர மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இதோட முடிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா உங்களுக்கு போர் அடிக்கும், அதனால தான். ஓகே, அடுத்தது பாருங்கள், நான் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். கோயிலுக்கு போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் முன்னாடியே இந்திஸ் வீடியோலேயே கொடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள். மக்களே, உங்கள் பொண்ணான கையால் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. தட்டி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே மக்களே, பாருங்கள், உங்களுக்கு அடுத்த சூப்பர் சூப்பரான வீடியோ அடுத்தது வெயிட்டிங்காக இருக்குது. அடுத்தது பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்றைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.